வணக்கம் அன்பான ஆன்மீக நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் விஷயம் ஒரு சாதாரண ஆன்மீக நிகழ்ச்சி அல்ல. அது வருடத்தில் ஒரே முறை மட்டுமே வரக்கூடிய, அதுவும் சிவபெருமானுக்கு மிகவும் மிகவும் உகந்த ஒரு நாள், அன்னாபிஷேக பௌர்ணமி. ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு பௌர்ணமி வருகிறது. அது பூரண சந்திரன் பிரகாசிக்கும் நாள், ஒளியால் நிரம்பிய திதி. இந்த நாள் எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா வழிபாடுகளுக்கும் மிகவும் உகந்த திதி என்று நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் அந்த பௌர்ணமிகளில் கூட ஒரு நாள் மட்டும், ஒரு மாதம் மட்டும் சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டது. அதுதான் ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த நாளில் பிரபஞ்சமே ஒரு தெய்வீக ஆற்றலால் நிரம்பி நிற்கும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். ஐப்பசி மாத பௌர்ணமி நாளன்று சதாசிவன் தன் அருளினால் உலகிலுள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் தெய்வீக உணர்வை, பாவ நிவர்த்தியை, மறுபிறவி தீர்ச்சியை அருளுகிறார் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் நம்முடைய இந்த இந்தியாவின் எல்லா சிவாலயங்களிலும் பெரியதோ சிறியதோ அந்த நாளில் ஒரு மிக சிறப்பான வழிபாடு நடைபெறும். அதுதான் அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் என்றால் என்ன தெரியுமா? சிவலிங்கத்துக்கு அரிசி சாதத்தால் அபிஷேகம் செய்வதுதான் அன்னாபிஷேகம். இந்த வழிபாடு வெறும் பாசாங்க அல்ல. இதன் பின்னால் ஒரு மிக ஆழமான ஆன்மீக அர்த்தம் உள்ளது. நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நம் உடல் உணவினால்தான் நிற்கிறது. அந்த அன்னம், அந்த சாதம் நம் வாழ்க்கையின் ஆதாரமாக இருக்கிறது. அந்த அன்னத்தையே சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கிறோம் என்றால் நம் வாழ்க்கையின் மையத்தை அவரிடம் ஒப்படைக்கிறோம் என்பதற்கே அர்த்தம். அதனால்தான் அன்னாபிஷேகம் மிக சிறப்புமிக்க வழிபாடாக கருதப்படுகிறது. சிவபெருமான் தாமே கூறியிருக்கிறார், யார் ஒருவர் கோடிலிங்க தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவி இல்லை. ஆனால் கோடிலிங்கம் என்றால் எண்ணிக்கையே முடியாத அளவு. அதை நம்மால் காண முடியுமா? முடியாது. அதற்காகத்தான் கருணைமிகு சிவபெருமான் ஒரு வழியை நமக்கு அளித்திருக்கிறார். அதுதான் அன்னாபிஷேக தரிசனம். ஏனென்றால் அன்றைய தினம் அபிஷேகத்தில் பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு அரிசிதானும் ஒரு லிங்கமாகவே கருதப்படுகிறது. அதனால் நாம் அந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பது கோடிலிங்க தரிசனத்துக்கு சமம். அதனால்தான் நம்முடைய பாவங்கள் நீங்கி வாழ்வில் அமைதி, ஆரோக்கியம், வளம், சமாதானம் அனைத்தும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இப்போது இந்த வருடம் 2025 ஐப்பசி மாத பௌர்ணமி நவம்பர் 4ஆம் தேதி இரவு 9:42 ஆரம்பித்து நவம்பர் 5ஆம் தேதி மாலை 7:27 முடிவடைகிறது. அதாவது அன்னாபிஷேகம் செய்ய மிகவும் உகந்த நேரம் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி.
அந்த நாளில் நீங்கள் செய்ய நினைத்தால் பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை மிகவும் சிறந்தது. அதற்கு பிறகு காலை 9:15 நிமிடம் முதல் 10:15 நிமிடம் வரை, அல்லது 11:45 நிமிடம் முதல் 12:45 நிமிடம் வரை, அல்லது மாலை 5:30 மணி முதல் இரவு 7 மணிக்குள் செய்யலாம். இதுதான் சிவபெருமானுக்கு உகந்த நேரங்கள் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இப்போது முக்கியமான கேள்வி, நாம் வீட்டிலேயே இந்த அன்னாபிஷேகத்தை செய்ய முடியுமா? செய்ய முடியும். சிவபெருமானின் சிலை, லிங்கம் அல்லது ஒரு படமே இருந்தாலும் போதும். முதலில் அந்த லிங்கத்தை அல்லது படத்தை தண்ணீரால் நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பிறகு பசும்பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு பச்சரிசி சாதத்தை வடித்து ஆற வைத்து அதை சிவலிங்கத்தின் மீது மெதுவாக ஊற்றி அன்னாபிஷேகம் செய்யலாம். சிவலிங்கம் இல்லாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து அதில் சாதம் வைத்து சிறிதளவு நெய் ஊற்றி வழிபடலாம். அன்னாபிஷேகம் முடிந்த பிறகு சிவபெருமானின் முன்பாக 5 நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றி வையுங்கள். அந்த ஒளி சிவபெருமானின் திருவுருவத்தை மிளிரச் செய்யட்டும். நெய்வேத்தியமாக பழங்கள், காய்கறிகள், சிறிதளவு பால், தேன் எது வேண்டுமானாலும் சுத்தமான உணவாக வைக்கலாம். பின்னர் மனதார ஓம் லிங்கேஸ்வராய நமோ நம என்று 108 முறை உச்சரியுங்கள். அந்த மந்திரம் நம் இதயத்தின் உள்ளே ஒலிக்கட்டும். நீங்கள் ஒவ்வொரு முறை உச்சரிக்கும் போதும் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் மறைந்து போகும். அது ஒரு மிக ஆழமான ஆன்மீக அனுபவமாகும். அதற்கு பிறகு கற்பூர தீபம் தூபம் காட்டி அர்ச்சனையை முடிக்கலாம். வழிபாடு முடிந்த உடனே அந்த அன்னத்தை எடுக்கக்கூடாது. 2 மணி நேரம் கழித்து சிவலிங்கத்தின் மேலிருக்கும் அன்னத்தை அல்லாமல் ஆவடியின் மேலிருக்கும் அன்னத்தை எடுத்துக் கொள்ள வேண்டும். அதிலே சிறிதளவு நெய்யூற்றி கலந்து அதை வீட்டிலுள்ள அனைவரும் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். அது வெறும் உணவு அல்ல, அது சிவபெருமானின் அருள் வடிவம். அந்த அரிசி மணியில் சிவபெருமானின் சக்தி நுழைந்திருக்கும். அதை உண்ணும்போது நம் உடலும் மனமும் பரிசுத்தமாகும். சிவலிங்கத்தின் மேலிருக்கும் அன்னத்தை எடுக்க வேண்டாம். அதை ஓடுகின்ற தண்ணீரில் விட்டுவிடலாம் அல்லது பறவைகளுக்கோ மிருகங்களுக்கோ தானமாக அளிக்கலாம். அதுதான் உண்மையான அன்னதானம். அன்றைய தினம் நமக்கு இயன்ற அளவில் அன்னதானம் செய்யுங்கள். ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு தட்டு சாதம் கொடுத்தாலும் போதும். அந்த ஒரு செயல் நம்முடைய பாவங்களை எரித்துவிடும்.
புராணங்களில் ஒரு கதை உள்ளது. ஒரு முறை ஒருவன் சிவபெருமானுக்கு எந்த வழிபாடும் செய்யாமல் இருந்தான். ஆனால் அவன் பசித்தவருக்கு ஒரு சிறிய பிடி அரிசி கொடுத்தான். அந்த கருணை செயல் பார்த்த சிவபெருமான் அவனை மறுபிறவியிலிருந்து விடுவித்தார் என்று கூறப்படுகிறது. அதுதான் அன்னதானத்தின் மகிமை. அன்னாபிஷேகம் என்பது ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக விழிப்பு. அந்த நாளில் நாம் சிவபெருமானை நினைத்தால் கூட நம் மனம் பரிசுத்தமாகிறது. அவரது அருளால் நம் வீட்டில் அமைதி, ஆரோக்கியம், வளம், செழிப்பு எல்லாம் பெருகும். எனவே இந்த வருடம் நவம்பர் 5ஆம் தேதி அந்த அன்னாபிஷேக நாளில் நீங்கள் ஆலயத்திற்கு சென்றாலும் சரி, வீட்டிலேயே செய்தாலும் சரி, மனம் முழுவதும் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். அவரது அருள் நம்மை வழிநடத்தட்டும். நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம் அனைத்தும் தங்கட்டும். சொல்லுவோம், ஓம் நம சிவாய, ஓம் லிங்கேஸ்வராய நமோ நம. நீங்கள் இதை நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். சிவபெருமானின் அருள் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வதை நீங்களே காண்பீர்கள். ஹரஹர மகாதேவா, ஓம் மகேஸ்வரா. அனைவருக்கும் அருள் கிடைக்கட்டும்.